காலையில் கண் விழித்த இனியா அவன் விழிக்காதவாறு மெல்ல எழுந்து குளிக்கச் சென்றாள். அவள் குளித்துவிட்டு வந்த பின்பு அவன் எழுந்திருக்கவில்லை. நல்ல வேளை அவன் எழுந்திருக்கவில்லை என்று எண்ணிக்கொண்டே இனியா ரெடியாகி வெளியே சென்று விட்டாள். வெளியே வந்து விட்டாளே தவிர எங்கு செல்வது என்று தெரியவில்லை. யார் அறைக்கு போனாலும் இவ்வளவு சீக்கிரம், அதுவும் இளவரசன் இல்லாமல் வந்திருக்கிறேனே என்று பார்ப்பார்கள். அப்படியே யோசித்து கொண்டே ஹோட்டலின் கார்டனிற்கு வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது அங்கிருந்த காட்சிகள் எல்லாம் தன்னை கவரும் விதமாக இருந்ததால் அவளுக்கு நேரம் போனதே தெரியவில்லை. அப்படியே எவ்வளவு நேரம் நின்றாளோ இளவரசன் அவள் அருகே வந்து கத்தவும் பயந்து திரும்பினாள். ஒரு நிமிடம் இனியாவின் கண்கள் கலங்கிவிட்டது. என்ன இலா பயமுறுத்திட்டீங்க என்றான். ஏ அதுக்கு ஏண்டி உன் கண்ணு இப்படி கலங்கிடுச்சு? என்னை விட்டுட்டு தனியாக வந்து இங்கே நிற்கிறியேன்னு சும்மா விளையாடலாம்னு பண்ணேன். என்ன நீ இப்படி பயப்படுற? இல்லை என்னையே மறந்து இங்கே நின்றுக்கிட்டு இருந்தேன், நீங்கள் திடீர்னு இப்படி பண்ணவும் தூக்கி வாரி போட்டிடுச்சு. சரி ஏண்டி இங்கே நின்றுக்கிட்டு இருக்க என்று கேலி குரலில் கேட்டான். இனியா தலை குனிந்து கொண்டு, எல்லோரும் தேடுவாங்க போலாமா என்றான். அது உனக்கு இப்போதான் தெரியுதா? நான் எந்திரிச்சப்ப நீ இல்லை. சரி யாரோட ரூமுக்காச்சும் போயிருப்பேன்னு பார்த்தா நான் ரெடி ஆகிறதுக்குள்ள உங்கள் அக்கா வந்து நீ எங்கன்னு என்ன கேட்குறாங்க. ஏண்டி நான் என்ன சொல்லுவேன்? நீயே சொல்லு. கல்யாணம் ஆகி அஞ்சு ஆறு நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ள பொண்டாட்டியை தொலைச்சிட்டேனா சொல்ல முடியும் என்று ஏதேதோ பேசி அவளை நார்மலாக்கினான். உங்களை நீங்கள் எல்லாம் திருந்தவே மாட்டீங்க, வாங்க என்று நடந்தாள் இனியா. எங்கடி போன? நாங்கள் எல்லாம் பயந்துட்டோம் என்றாள் ஜோதி. இனியா பதில் சொல்வதற்குள் இளவரசனே, உங்கள் தங்கச்சி தான் இயற்கை விரும்பியாச்சே, அப்படியே தோட்டத்தை பார்த்து மயங்கி போய் நின்றுக்கிட்டு இருந்தா, நான் தான் அதை தெளிய வச்சு கூட்டிட்டு வந்தேன் என்றான். இனியா அவனை முறைக்க அவன் அதை கண்டுகொள்ளாமல் நடந்தான். எல்லோரும் சாப்பிட சென்றார்கள். எல்லோரும் பேசிக்கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்தனர். இனியா இளவரசனிடம், இலா தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன் சரி, ஆனால் அதை பார்த்து மயங்கி நின்னேன்னு யார் சொன்னது? ஒரு கையில் என் தாலியை பிடிச்சிட்டு அதை கட்டினவரை நினச்சி மயக்கத்தில் இருந்தேன் என்றாள் மெதுவாக. சாப்பிட்டு கொண்டிருந்த இளவரசனுக்கு புறக்கை ஏறிவிட்டது. எல்லோரின் கவனமும் அவனிடம் திரும்ப இனியா, என்ன இலா பார்த்து சாப்பிட மாட்டீங்களா என்று அவனிடம் தண்ணியை கொடுத்துவிட்டு அவன் தலையில் வேண்டுமென்றே ஓங்கி தட்டி கொண்டிருந்தாள். அவன் அதிலிருந்து நார்மலாக சிறிது நேரம் எடுத்தது. பின்பு அவன் இனியாவை பார்த்து முறைக்க அவளோ உல்லாசமாக சிரித்தாள். உன்னை பார்த்துக்கிறேன்டி என்று கை கழுவும் இடத்தில் திட்டிவிட்டு சென்றான். இனியா பதிலுக்கு அவனுக்கு ஒழுங்கு காட்டினாள்.
போட்டிங்கிற்கு பெரியவர்கள் யாரும் வர மறுத்துவிட்டதால் இவர்கள் ஆறு பேர் மட்டும் சென்றனர். அங்கு ஜோதி போட்டோ எடுத்து கொண்டிருந்தாள். அண்ணி, அபிய ஊர்ல விட்டுட்டு வந்து இப்படி செகண்ட் ஹனிமூன் என்ஜாய் பண்றீங்களே, உங்களுக்கே நியாயமா இருக்கா சொல்லுங்க என்று ஜோதியிடம் கேட்டான் சந்துரு. உனக்கு ஏன் இவ்வளோ வருத்தம் இதில்? என் பொண்ணை என்ன நான் தனியாவா விட்டுட்டு வந்திருக்கேன்? அவ தான் இவரோட அம்மா கூட ஊருக்கு போவேன்னு அடம் பிடிச்சா. அவளோட பாட்டி தாத்தா கிட்ட தானே இருக்கா. அது இருக்கட்டும், அப்புறம் என்ன கேட்ட செகண்ட் ஹனிமூனா? ஆமாம், இப்போ அதுக்கு என்னங்கிற? உனக்கு கூட தான் ஒரு நல்லது பண்ணலாம்னு பார்க்கிறேன், ஆனால் நீ அதுக்கு ஒன்றும் பண்ண மாட்டியே என்றாள் ஜோதி. சந்துரு பவ்யமாக அமைதியாகி விட்டான். அவனுக்கு ஜோதி கூறுவது புரிந்தது. ஆனால் அதற்கு அவன் மட்டும் என்ன செய்ய முடியும்? எனவே பேச்சை வளர்ப்பதை விட அமைதியாக இருப்பது மேல் என்று அமைதியாகி விட்டான். இளவரசனோ ஒழுங்காக சென்று கொண்டிருந்த படகில், ஏ போட் ஆடுது பாரு, ஏன் ஓரத்தில் உட்கார்ந்திருக்க, இப்படி வா என்று அவளை இன்னும் அருகில் இழுத்து அவள் தோளில் வேறு கை போட்டு கொண்டான். இனியாவிற்கு முகம் சிவந்து விட்டது. அவளால் நிமிர்ந்து யாரையும் பார்க்க முடியவில்லை. இளவரசன் ஜோதியிடம் சைகை காண்பித்து அவர்கள் அப்படியே ஒரு போட்டோ எடுக்கச் சொன்னான். சிறிது நேரம் அப்படியே அமர்ந்திருந்த இனியா, ஒழுங்க கையை எடுங்க இலா என்றான். ஏமா விழுந்துட போற, ஒன்றும் ஆகாது, உங்களை என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ போட் அப்படி ஆடிச்சா எதுக்கு இவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணுறீங்க? எதுக்காகனா காலையில் சாப்பிடும்போது நீ பண்ணியே அதுக்குத்தான், பழிக்கு பழி என்று சிரித்தான். இனியாவிற்கு தான் வசமாக மாட்டிக்கொண்டது தெரிந்தது. ப்ளீஸ் என் செல்லம்ல கையை எடுங்க. முடியாது முடியாது என்று சட்டமாக சொன்னான். எனக்கும் ஒரு டைம் வரும், அப்புறம் பார்த்துக்கிறேன். பார்த்துக்க பார்த்துக்கோ என்றான் இளவரசன். அனைவரும் மதியம் சாப்பிட்டு விட்டு சிறிது நேரம் கழித்து வெளியில் செல்வதாக முடிவு செய்திருந்தனர். ஆனால் திரும்பவும் இளவரசன் வர முடியாது என்று அடம் பிடித்தான். வாங்க போகலாம் என்று அவன் கையை பிடித்து இழுத்தவளை அவன் எந்திரிக்காமல் அவளை தன்னுடன் சேர்த்து இழுத்து கொண்டான். ஐயோ இலா, டைமுக்கு போகலைன்னா மானம் போகும். ஹேய் போடி, எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு என்னால் வர முடியாது. இன்னைக்கு நான் எங்கேயும் வெளியே வருவதா இல்லை, இன்னைக்கு ஃபுல்லாக ரூமில் தான் என்று கண் சிமிட்டினான். இலா, எல்லாரையும் நம்ம கூட கூட்டிகிட்டு வந்தது தப்புன்னு இப்போ தான் தெரியுது. நீங்கள் இவ்வளவு அட்டுழியம் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. நானே அடம் பிடிச்சு கூட்டிகிட்டு வந்து இப்போ என் மானம்தான் போகுது என்றாள் அழாத குறையாக. இப்போ ஏன் நீ இப்படி ஃபீல் பண்ணுற? பின்ன எல்லாரும் என்ன நினைப்பாங்களா? நீ இன்னொரு முறை இதையே சொன்னேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் என்று அவளை அதட்டி விட்டு ஃபோனை எடுத்து பாலுவிற்கு ஃபோன் செய்தான். நாங்கள் இங்கே கீழே தான் வெயிட் பண்ணுறோம் என்றான் பாலு. இல்லை, நாங்கள் ஒருத்தரை போய் மீட் பண்ண போகிறோம். கார்த்தின்னு இனியாவோட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தான் தெரியுமா? ஓ ஆமாம் ஆமாம் தெரியும் தெரியும். அவன் இங்கே எங்கே இருக்கான் என்று கேட்டான் பாலு. இங்கே ஒரு ஆயுர்வேத வைத்தியம் பார்க்கிற இடத்துல இருக்கானா. என்கிட்ட அட்ரஸ் இருக்குது, நீங்கள் போங்க, நான் அவனை போய் பார்த்துட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம் என்றான். சரி சரி ஓகே என்றான் பாலு. அவன் ஃபோனை வைத்தவுடன், ஹே நாம் கார்த்தியை பார்க்க போகிறோமா, சொல்லவே இல்லை என்று உற்சாகமாக கிளம்பினான். இவர்கள் சென்றவுடன் கார்த்திக்கு மிகவும் சந்தோஷம். சந்தோஷத்தில் துள்ளி குதிக்காத குறைதான். பின்பு அவனுடன் நெடுநேரம் பேசிக்கொண்டிருந்தார்கள். அங்கு இருப்பவர் ஒருவர் வந்து இங்கு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது என்று சொன்னவுடன் தான் கிளம்பினார்கள். கிளம்பும் போது கார்த்தி இளவரசனை அழைத்து அவன் காதில் ஏதோ சொல்லி சிரித்தான். இனியா காரில் ஏறியவுடன் அவன் என்ன சொன்னான் என்று கேட்டு நச்சரித்து கொண்டிருந்தாள். இளவரசன் சிரித்து கொண்டே, நாம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்போம்னு அவனுக்கு முதல்லவே தெரியுமா, அதனால தான் என்ன மாமான்னு கூப்பிட்டானாம் என்றான். இனியாவும் சிரித்தாள். பாரு சின்ன பையன் எப்படி கிண்டல் பண்ணுறான், அந்த அளவுக்கு என்ன நீ செஞ்சு வச்சிருக்க என்றான். ஹலோ, நான் என்ன செஞ்சேன் என்றான். பின்ன நீ ஏதும் செய்யாமலா உன்னை பார்க்க அடிக்கடி ஹாஸ்பிட்டல் வந்தேன், அதனால தானே அந்த சின்ன பையன் எல்லாம் என்ன கிண்டல் பண்ணுறான் என்றான். இப்படி இருவரும் வழி நெடுக சண்டையிட்டு கொண்டே சென்றார்கள். எல்லோரும் பீச் சென்றிருந்தார்கள். இளவரசனும் இனியாவும் அவர்கள் எங்கு சென்று இருக்கிறார்கள் என்று கேட்டுக்கொண்டு அங்கு சென்றார்கள். இவர்கள் இருவரும் பீச்சிற்கு சென்று பாலுவிற்கு ஃபோன் செய்தால் அவனோ எடுக்கவில்லை. சரி கொஞ்ச தூரம் போய் பார்க்கலாம் என்று இருவரும் நடக்கத் தொடங்கினர். ஒரு இடத்தில் கல்லூரி மாணவிகள் நிறைய பேர் ஏதோ விளையாடி கொண்டிருக்க இனியா அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். எல்லோரும் பெண்களாக இருக்க இளவரசன் இனியாவிடம் சொல்லிவிட்டு அவன் மட்டும் நடக்கத் தொடங்கினான். சிறிது தொலைவிலேயே சந்துருவும் பவித்ராவும் இருந்தனர். மற்றவர்கள் எங்கே என்று கண்ணை சுழற்றினால் யாரையும் காணவில்லை. சரி அவர்கள் அருகே செல்லலாம் என்று அவன் செல்ல சிறிது தொலைவிலேயே அவர்களின் வாக்குவாதம் அவனுக்கு கேட்டது. வேண்டாம், எனக்கு எதுவும் கேட்க வேண்டாம் என்று கத்தி கொண்டிருந்தாள் பவித்ரா. இளவரசன் அப்படியே நின்று விட்டான். என்ன நடக்குது இங்க என்று அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. பவி ப்ளீஸ், நான் சொல்றத கேளு. வேண்டாம், என்ன அப்படி கூப்பிடாதீங்க, உங்களுக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது என்றான். சந்துரு அடிபட்ட பார்வை பார்த்தான். பின்பு சமாளித்து கொண்டு, என் மேலே தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். எனக்கு எது காதல்னு அப்படின்னே தெரியாமல் அப்படி பண்ணிட்டேன். ஆனால் உன்னை பார்த்த பிறகுதான் எனக்கு எல்லாம் புரிஞ்சது. அண்ணன் சொன்னதுக்காக ஸ்வேதாவை மீட் பண்ணாமல் பேசாமல் என்னால் இருக்க முடிஞ்சது.
முதல்ல ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு டைமுக்கு மேலே அது என்ன ஒன்றும் அந்த அளவுக்கு பாதிக்கலை. இதே இந்த மூணு மாதம் உன்னை பார்க்காம இருந்தேன். ஆனால் அதில் உன்னை நினைக்காத நாளே இல்லை. ஒரு நாளாச்சும் உன் கூட பேசிட மாட்டோமோன்னு ஏங்கி இருக்கேன் பவி. அம்மா பேசும்போது உன்னை பற்றி பேசுகிற ஏதோ ஒரு வார்த்தைக்காக ஏங்கிக்கிட்டு இருந்திருக்கேன். எனக்கு உண்மையான காதல்னா என்னன்னு முதல்ல புரியலை, இப்போ தான் புரிஞ்சிருக்கு. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பவி என்றான். பவித்ராவின் முகத்தில் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் முகம் கல் போல் இறுகி இருந்தது. ப்ளீஸ் பேசு பவி என்றான். என்ன அப்படி கூப்பிட உங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொன்னேன். வேண்டாம், எனக்கு எதுவுமே கேட்க வேண்டாம். ஸ்வேதா பேசின பேச்சு எனக்கு இன்னமும் ஞாபகத்தில் இருக்கு. என்னை இவளை மாதிரி ஒருத்தி நமக்குள்ள வந்துட்டாளேன்னு சொன்னான். நீ எல்லாம் நல்ல குடும்பத்து பொண்ணான்னு கேட்டாலே அந்த வார்த்தைகளை இந்த ஜென்மத்துக்கு போதும். எனக்கு எதுவும் வேண்டாம். நீங்கள் பேச பேச அவ சொன்ன வார்த்தைகளை நான் நிஜமாக்கிக்கிட்டே இருக்கேன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு அவ கூட கிட்டத்தட்ட மேரேஜ் ஃபிக்ஸ் ஆன மாதிரி தான். அவ சொன்னதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ கூட வந்து என்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்கள் மேலே ஒரு மரியாதை வச்சுருக்கேன், அது அப்படியே இருக்கட்டும் என்று கூறிவிட்டு போய்விட்டாள். அங்கு கல்லாக நின்றது சந்துரு மட்டுமல்ல, இளவரசனும் தான். அவனுக்கு இத்தனை நாட்களாக இவர்களின் விஷயம் தெரியாது. இப்போது எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு அதிர்ச்சியாகி விட்டான். இந்த பாம்பு ஸ்வேதா ஏதேதோ செஞ்சிருக்கா போல இருக்கே என்று எண்ணிக்கொண்டே சந்துருவின் தோள் தொட்டான். அவனின் தொடுகையில் உணர்வு வந்த சந்துரு நிமிர்ந்து அண்ணனை பார்த்து அதிர்ந்தான். சந்துருவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. ஏண்டா என்கிட்ட சொல்லலை என்று கேட்டான். சந்துரு ஏதும் பதில் கூறாமல் அமைதி காத்தான். பேசு சந்துரு. இல்லனே, ஏற்கனவே ஸ்வேதாவை லவ் பண்ணுறேன்னு வந்து நின்னேன். உனக்கு ஏனோ ஸ்வேதாவை பிடிக்காம நீ எவ்வளவோ சொல்லியும் கேட்கல. அதுவும் சூசைடு வரைக்கும் போயிட்டேன். கடைசியாக தான் கொஞ்ச நாள் மட்டும் நீ சொல்கிறத கேட்டால் ஸ்வேதாவே மேரேஜ் பண்ணி வைக்கிறேன்னு நீ சொன்னதை கேட்டு கொஞ்சம் அமைதியானேன். இவ்வளவையும் பண்ணிட்டு சடனாக எப்படி திரும்பவும் பவித்ராவை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறது? அதுதான், அதுவும் இல்லாமல் எனக்கு என்னை தெரிஞ்சுக்க வேண்டி இருந்துச்சு என்றான். இளவரசனுக்கு தன் தம்பியின் பேச்சில் முதிர்ச்சி தெரிந்தது. அதற்குள் இனியா அங்கு வரவும் இளவரசன் பேச்சை மாற்றிவிட்டான். அவர்கள் எல்லோரிடமும் சென்று விட்டனர். இளவரசன் பவித்ராவையே அளவிட்டு கொண்டிருந்தான். இதை பார்த்த ஜோதி கண்களில் வியப்பு. ஜோதி கவனிப்பதை இளவரசனும் கவனித்து விட்டான். பின்பு இரவு உணவு அருந்திய பிறகு இளவரசன் ஜோதியிடம் பேசினான். ஜோதிக்கு ஏற்கனவே எல்லாம் தெரியும் என்று தெரிந்த பிறகு தன்னிடம் ஏன் சொல்லவில்லை என்று கோபப்பட்டான். ஜோதி ஏதேதோ சொல்லி சமாதானம் செய்த பின்பு, இது தெரிஞ்சிருந்தா எப்போவோ இதுக்கு ஒரு முடிவு கட்டியிருப்பேன், கொஞ்சம் பொறுத்து செய்யலாம்னு விட்டுட்டேன். இப்போ எனக்கு என்னடானா என் லவ் என் மேரேஜ்னு என்னை பற்றியே பார்த்துட்டு தம்பியை விட்டுட்டோமோன்னு கஷ்டமாக இருக்கு என்றான். ஃபோனை எடுத்து யாரிடமோ பேசிவிட்டு வந்தவன், ஃபஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சுட்டே, கூடிய சீக்கிரம் எல்லாம் சால்வு ஆகிடும் என்றான்.